அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மாதந்தோறும் வரும் அமாவாசைகளில் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெறுவதால் துன்பங்கள் மற்றும் பாவங்களிலிருந்து நம்மால் விடுபட முடியும். முன்னோர்களின் ஆசிகள் நமக்கு இருந்தால் மட்டுமே நம்முடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும். அதனால் மாதந்தோறும் வரும் அமாவாசைகளில் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் சில குறிப்பிட்ட அமாவாசைகளில் விரதம் இருப்பது மிக அவசியமானது ஆகும். செப்டம்பர் மாத துவக்கத்திலேயே அமாவாசை இந்த ஆண்டு வருகிறது. அதுவும் திங்கட்கிழமையில வருவது மிகவும் விசேஷமானது ஆகும். ஜோதிட சாஸ்திரப்படி சந்திரன் தாய் வழி உறவுகளுக்கு காரணமான கிரகம் ஆகும். வழக்கமாக தந்தை வழி முன்னோர்களுக்கு மட்டுமே அமாவாசை திதி கொடுப்பாங்க. ஆனால் ஆவணி மாதத்தில் வரும் சோமாவதி அமாவாசை அன்று தாய் வழி உறவுகளுக்கும் பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பானது ஆகும். அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கான மிக முக்கியமான நாள் என்று சொல்லப்படுகிறது. தற்போது தட்சிணாயன் புண்ணிய காலம் நடந்து வருகிறது. மகாலய அமாவாசைக்கு முன்பு வரும் அமாவாசை என்பதால் ஆவணி மாதத்துல வரும் அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் நாம் செய்யும் தர்ப்பணம், தானங்கள் ஆகியவற்றை நம்முடைய முன்னோர்களை நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகம். முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கும் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் ஆகியவற்றிலிருந்து விடுபடுவதற்கும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பலவிதமான பிரச்சனைகள், கஷ்டங்கள்ல இருந்து விடுபடுவதற்கும் இந்த நாள் மிகவும் ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாத அமாவாசை செப்டம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமை வருவதால இதை சோமாவதி அமாவாசை என்று குறிப்பிடுகிறாங்க. பொதுவாக அமாவாசை திதியானது ஞாயிறு, திங்கள் போன்ற கிழமைகள்ல வருவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இது பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கும் தெய்வீக சக்தியுடன் நாம் தொடர்பை ஏற்படுத்தி கொள்வதற்கும் மிக முக்கியமான நாளாக சொல்லப்படுகிறது. மனதில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கி மன நிம்மதியும் அமைதியும் பெற விரும்புபவர்கள் சோமாவதி அமாவாசைகள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி அன்று காலை ஆறு முப்பத்தி மூணு மணிக்கு தான் அமாவாசை திதி துவங்குகிறது. செப்டம்பர் மூணாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை அமாவாசை திதி உள்ளது. செப்டம்பர் இரண்டாம் தேதி சூரிய உதய நேரம் ஆறு நாலு மணி என பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படி பார்த்தால் அந்த சமயத்துல சதுர்த்தசி திதி தான் உள்ளது. சூரிய உதய நேரத்தின் போது என்ன திதி நட்சத்திரம் உள்ளதோ அதுவே அந்த நாளுக்கான திதி நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என சாஸ்திர விதிகள் சொல்கிறது. அந்த வகையில செப்டம்பர் மூணாம் தேதி தான் சூரிய உதய நேரத்தில் அமாவாசை திதி உள்ளது. இருந்தாலும் அன்று காலை எட்டு மணியுடன் அமாவாசை தேதி நிறைவடைந்து விடுகிறது. இதனால் செப்டம்பர் இரண்டு மற்றும் செப்டம்பர் மூணு ஆகிய இரண்டு தேதிகளில் எந்த நாளை அமாவாசை திதியாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும், எந்த நாளில் அமாவாசை விரதம் இருந்து முன்னோர் வழிபாடு தர்ப்பணம் ஆகியவற்றை செய்ய வேண்டும் என்ற குழப்பம் உங்கள் அனைவரிடமும் இருக்கும். பொதுவாக சூரியனை சாட்சியாக வைத்து சூரிய உதயத்திற்கு பிறகுதான் அமாவாசை திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்பது நியதி. அதன் அடிப்படையில் பார்த்தால் செப்டம்பர் இரண்டாம் தேதியையே அமாவாசையாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும். ஒருவேளை செப்டம்பர் மூணாம் தேதியை அமாவாசை நாளாக கணக்கில் எடுத்துக்கிட்டீங்கன்னா காலை எட்டு மணிக்குள் முன்னோர் வழிபாடு, தர்ப்பணம், படையல் ஆகியவற்றை செய்து படைப்பது என்பது சாத்தியமாகாது. அமாவாசை தேதி முடிந்த பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க கூடாது. அதனால் செப்டம்பர் இரண்டாம் தேதியையே அமாவாசை நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதம் இருங்க. அன்று திங்கட்கிழமை என்பதால் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை ராகு காலமும், காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு வரை யமகண்டமும் உள்ளது. இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ளுங்க. ஸோ இவ்வாறு வழிபாடு செய்து முன்னோர்களின் ஆசியை பெற்று ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.